Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ இல்லைனாலும் அடுத்த வீடியோ நம்மளுக்கு ஆகுங்க, தவறாமல் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. புதுசாக சேலுக்கு வந்திருக்குங்க பூமி. 1 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்துருங்கன்னா 1 ஏக்கர் எம்டி லேண்டாக வந்துருங்க. பார்க்க போகிற லேண்டு தானுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பாப்பம்பட்டியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த எம்டி லேண்டு நம்மளுக்கு வந்துருங்க. கட் ரோடு பேச பூமி வந்துருங்க. வடக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளைவுட்டு இது மாதிரி கம்பெனி இது மாதிரி தான் இருக்குதுங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. கட் ரோடு பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. பக்கத்துலாம் ஃபுல்லாகவே சைட்டு தானுங்க. இது 1 ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாப்பம்பட்டி ஏரியாவிலேயே நிறைய பேர் பூமி கேட்டிருந்தீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாகவே வில்லேஜ் ஒட்டி ஃபுல்லாகவே ஃப்ளைவுட் தான் இருக்குதுங்க பக்கத்தில். இதோட ப்ரைஸ் ஏக்கரு 70 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க பூமி. கட் ரோட்லேயே இருக்குங்க பூமி. பக்கத்துலேயே எல்லாமே ஃபுல்லாகவே சைடு தானுங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.